மகர ராசி அன்பர்களே, இதுவரைக்கும் உங்கள் ஜென்மத்தில் இருந்த சுக்கிரன் இப்பொழுது ரெண்டாம் இடமாகிய கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது புத்தாண்டில் புத்துணர்வுடன் புது பொலிவுடன் இந்த சுக்கிரன் வந்து இந்த சுக்கிர பெயர்ச்சியை புத்தாண்டு வரும்பொழுது சுக்கிர பெயர்ச்சியும் புத்தாண்டு இணைந்து வருது. அதுதான் பெரிய அதிசயம். ஏன்னா முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டின் இறுதியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. ஆங்கில கணக்குப்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி சுக்கிரன் கும்பத்துக்கு வராரு. கும்பத்து தனஸ்தானம் ரெண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது போன மாதத்தில் அவர் உங்களுக்கு அதாவது சில விஷயங்களை வந்து வித்தாகி போட்டிருப்பார். வித்துனா அதெல்லாம் இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் பண்ணலாம் என்று நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே அதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு, அந்த செயல்களை வெற்றியாக மாற்றுவதற்கு இந்த சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல கும்பத்தில் வந்து அமர்றார். கும்பத்தில் அமர்ந்த உடனே அவிட்ட செவ்வாய் சாரத்தில் வாங்குறாரு, ராகு சாரத்தில் வாங்குறாரு, பூரட்டாதி குரு சாரத்தில் பயணிக்கிறாரு, சனியுடன் இணைகிறார், செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். செவ்வாயால் பார்க்கப்பட ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயுடைய ஏழாம் பார்வையும் உங்கள் ராசிக்கு படுது, செவ்வாயுடைய எட்டாம் பார்வை தனஸ்தானம் ரெண்டாம் இடத்துக்கு படுது. அப்போ ஏழாம் பார்வையும் எட்டாம் பார்வையும் படக்கூடிய காலகட்டத்தினால் ஏழாம் பார்வை என்பது உங்கள் வாழ்வில் வளர்ச்சி, உங்கள் வாழ்வில் முன்னேற்றம், உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய இணைவு, இதெல்லாம் காரணம். எட்டாம் பார்வை என்பது அது அந்த அது அந்த முயற்சிக்கு ஏற்க ஏற்பட்ட ஏற்படக்கூடிய முடிவு, அந்த முயற்சியினால் வரக்கூடிய ஆதாயம், அந்த எடுக்கக்கூடிய முயற்சி வரக்கூடிய நற்பலன், அந்த முயற்சியினால் ஏற்படக்கூடிய, அதாவது உங்களை விட்டு விலகி சென்றவர்கள்லாம் இதுவரைக்கும் உங்களை துதிவாடி கொண்டிருந்தவர்கள் உங்களுடைய இரத்தத்தை உறிந்து, உங்களுடைய உழைப்பை உறிந்து, உங்களுடைய சொத்து பத்துக்களுடைய அனைத்து அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களெல்லாம் விலகி செல்வதற்கான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டமாக அமையும். அதாவது உங்களை சுற்றி என்ன சொல்லுவாங்கன்னா அட்டையாக உறிஞ்சிட்டான் சொல்லுவாங்க. எப்பா அட்டையாக உறிஞ்சினா நீங்கள் ஒருவர் உழைக்க உங்களை சுற்றி அனைவரும் உங்கள் உழைப்பை சுரண்டல் என்று சொல்ல உங்களை உறிஞ்சி அவர்கள் வந்து வாழ்ந்த விதம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு காலத்தை நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்த சனியும் சுக்கிரன் சேருக்கும் பொழுது வாய்மை என்று சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் பட்டு இப்போ தான் பட்டிருப்பீங்க, எப்பா சாமி உறவுக்கார் நல்லா பட்டுட்டா அப்படின்ட்டு இனிமேலாவது புத்தி வந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ தான் நீங்கள் உங்களை உண்மையை உணர்ந்து உங்கள்கிட்ட பணத்தை வாங்கி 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 திருப்பி தராமல் திருப்பி தராமல் உங்களை வந்து படுபாதாளத்துக்கு தர உறவுகளாலும் சரி, இல்லை உங்களிடம் வந்து கெஞ்சி கேட்டு ஏமாற்றி ஏமாற்றி உங்களுடைய கருணையும் உங்களுடைய இறக்க குணத்தையும் பயன்படுத்தி தன் வாழ்க்கை வசதியை பெருக்கி கொண்டாலும் சரி, நீங்கள் பல காலங்களில் பல பல தருணங்களில் பல பேருக்கு இடம் ஏமாந்து நீங்கள் நிற்கிற நின்ற இவையெல்லாம் இப்போ உணரப்பெற்று மீண்டும் அவர் வரும் பொழுது இப்போதான் விழிப்பு நிலை ஏற்பட்டு, எப்பா என்னிடம் இப்பொழுது தற்ச காசு இருந்தாலும் என்கிட்ட இனிமேல் காசு கேட்காத, நான் தரமாட்டேன் என்று நீங்கள் விழிப்புடன் சொல்ல வேண்டிய காலம். உங்களை வந்து உதாசீனப்படுத்தி சென்றவர்களிடம் நீங்கள் சரியான பதிலடி கொடுக்க வேண்டிய காலம். இதுவரைக்கும் பொறுத்து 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 போய் பொறுமையாக இருப்பதற்கு பொறுத்தது போது பொங்கியலு என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் இனிமேல் நான் பொறுக்க மாட்டேன், உங்களுக்கு நான் நான் படிப்பினையை காட்டியே தீர்வேன் என்று சொல்லி அவர்களுக்கான அந்த படிப்பினையை காட்டுவதற்காக நீங்கள் புரட்சியாக பொங்கி எழ வேண்டிய காலம். இவையெல்லாமே இந்த காலகட்டத்தில் அமையும். அதாவது குட்ட குட்ட குனிவர் என்று சொல்வார்கள், இனிமேல் குட்ட குட்ட குனியமன்னு திருப்பி அடிப்பேன் என்று சொல்லி நான் உன்னுடைய உன்னுடைய கேள்விக்கு நான் சரியான விடையளிப்பேன் என்று சொல்லி நீ எதை சொன்னாலும் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் ஏற்றுக்கொள்ள கேட்டுக்கொள்வதற்கு நான் வரும் ஒரு கோமாளி அல்ல, நானும் எனக்கு விவரம் உண்டு, எனக்கும் உழைக்க தெரியும், எனவே நீ சொல்வது சரி தவறு என்று அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் திரும்பி அவர்களை எதிர்த்து தாக்குதலும் எதிர்கொள்வதும் நடக்கக்கூடிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். சுக்கிரன் இணைவு ஏற்படும் பொழுது திருப்பி தாக்குதல் என்று பெயர். திருப்பி தாக்குதல்னா எல்லாத்தையும் கேட்டு கேட்டு பொறுமையாக இருந்து இருந்த காலமெல்லாம் போதும், இனிமேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, இதற்கு இதுதான் காரணம், இதற்கு இதுதான் காரணம், இதற்கு அன்று நீங்கள் அதனை உண்மைத்தன்மையை விளக்கி அவர்களுக்கு புரியும்படி நீங்கள் எடுத்துரைக்கக்கூடிய காலம் இந்த சுக்கிரனும் சனியும் இணைவு ஏற்பட்ட காலம். யாரோ ஏதோ ஒன்று செய்ய எல்லா பழிபாவும் நீங்கள் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த காலகட்டத்திலலாம் முன்னாடி. அதையெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து இல்லை இல்லை இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியும்படியாக தெரியும்படியாக நடைபெறக்கூடிய காலம்தான் அந்த சுக்கிர பெயர்ச்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அதாவது உங்கள் வங்கி கணக்கில் வரக்கூடிய பொருளாதாரம், உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கு வரக்கூடிய பொருளாதாரம், உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய பொருளாதாரம், உங்களுடைய எதிர்கால நலன் கருதி வரக்கூடிய பொருளாதாரம், இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்காக வந்து சேரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அப்போ உங்கள் உங்கள் ஒரு பெண்ணாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், அவங்க அப்பா வந்து உங்கள் அக்கௌண்ட்டை தனியாக உங்கள் பேரில் தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களோட செலவுக்கு நீங்கள் பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. பையன் இப்போ உயர்கல்வி படிக்க போகிறேன்னா பையன் பேரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்தாப்பா நீ செலவுக்கு இது வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குற காலம். இப்போ உங்களுக்கு சுய சேவைக்காக, உங்களுடைய சுய வருமானத்திற்காக, உங்களுடைய சொந்த உபயோகத்திற்காக இவை எல்லாமே பொருளாதாரம் வந்து உங்களுக்கு வந்து சேர வேண்டிய காலம்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம். ஏன்னா இந்த தனஸ்தானத்தில், அதாவது வாக்குஸ்தானத்தில் தொழில் படுறாங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அதாவது பாடகர்கள், ப்ரொஃபஸர்ஸ், வாத்தியார் தொழில் செய்கிறவங்க, வாக்கு தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் வந்து ஒரு பொற்காலமாக அமையக்கூடிய காலம். அது சனியுடைய சுக்கிரன் சேரும் பொழுது பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட தொண்டையில் வந்து அந்த ஏதாவது ரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஆப்ரேஷன்லாம் பண்ணக்கூடிய அந்த த்ராட் த்ராட் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க இல்லையா தொண்டையில். ஏன்னா செவ்வாய் பார்க்குறதுனால மருத்துவமனைகள் சென்று அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கிறது இல்லை. அது ஒன்று தான் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னா ம மருத்துவ ரீதியாக நான் செவ்வாய் பார்க்கிறபடியால் ஒரு அது அறுவை சிகிச்சை செய்வதற்குரிய ஒரு வா வாய்ப்பாக கூட சில நேரங்கள் வருங்க. அதனால் அதை நீங்கள் சரியாக பார்த்து மருத்துவத்தை ஆலோசனை செய்து ஆலோசனை பெற்று அந்த தொண்டை புண்ணை சரி செய்து கொள்ளலாம். தொண்டையில் புண் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த அதாவது நீண்ட நாள் பிரச்சனைங்க, இப்போ தான் வெளியில் வர வேறு ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே உள்ளே இருந்தது தான், அது வெளிவரக்கூடிய காலகட்டம். அப்போ வெளிவரும் பொழுது உங்களுக்கு அதுக்குரிய தீர்வு ஏற்படும், முயற்சிகள் வந்து அது முடிவு ஏற்படும். உங்களுக்கு வந்து ஒட்டு மொத்தத்திலே உடல் ஆரோக்கியம், ஆன்ம பலம், ஆரோக்கிய பலம் கூடுவதற்குரிய காலம் இந்த காலமாக அமையும். ஏன்னு கேட்டிங்கன்னா ராசிநாதனுடன் சனி, ராசிநாதன் சனியுடன் சுக்கிரன் இணைகிறார். முதல்ல வந்து ராசியில் சுக்கிரன் இருந்தார், ராசிநாதனுடன் சுக்கிரன் இணைகிறார். அப்போ ஒன்று ரெண்டுக்குரியவன் சனி, அந்த ஒன்று ரெண்டுக்குரிய சனி ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று அவருடன் சனி, அந்த சனி பகவானுடன் சுக்கிர பகவான் சேரும் பொழுது இருவரும் இணையும் காலம் ஒரு பொற்காலமாகத்தான் அமையும். எனவே இதுவரைக்கும் தடையாக இருந்த பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் வராது இருந்த தொழில் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக உயர்வு ஏற்படும். வாழ்க்கையில் உயர்வு ஏற்படும். வாழ்க்கையில் வெற்றி ஏற்படும். அதாவது வரவுகள் வருவதற்கு தடைகள் எந்தெந்த ரூபத்தில் இருந்ததோ அவை எல்லாமே நிவர்த்தியாகி நீண்ட காலம் வரக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும், உங்களை நாடி வரும், உங்களிடம் ஓடி வரும். அதற்குரிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலம். எனவே இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனையும் சனி பகவானையும் செவ்வாய் பகவானையும் வணங்கி உங்கள் வாழ்வில் வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் இதில் குறிப்பிட்டிருக்கிற எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்துக்கான விளக்கத்தை நீங்கள் கேட்டு பெற்று தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.